அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த சுண்டக்காய் வச்சு சூப்பரான ஒரு குழம்பு தாங்க பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நல்லா இடிச்சிட்டு வந்து நம்ம வந்து இந்த உரலில் வந்து இடிச்சிட்டு தண்ணியில் வந்து போட்டுருணுங்க. இல்லாட்டி அப்படியே இடிச்சிட்டு வச்சுருந்தோம்னா அப்படியே கருத்து போயிடும். தண்ணியில் வந்து போட்டுருங்க. இந்த சுண்டக்காய் வந்து ரொம்ப ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லதுங்க. ப்ரெஷரு சுகருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வந்து நல்லதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுண்டக்காவை பாருங்கள், நல்லா உரலை வந்து நல்லா இடிச்சிட்டு தண்ணியில் சேர்த்துக்கிட்டே பாருங்கங்க. கடாயில் வந்து கொஞ்சம் கூடவே வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த எண்ணெயில் வந்து சுண்டக்காவை வதக்கிட்டு அந்த எண்ணெயை வந்து நம்ம வந்து குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா சுண்டக்காவும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. சுண்டக்காய் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ வந்து 2 பெரிய வெங்காயம் 3 தக்காளி எடுத்துருக்கேங்க. இது வந்து மிக்சி சாரில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. சுண்டக்காவை பாருங்கங்க, இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கிட்டாலே போதுங்க. இப்போ வந்து ஒரு வேறு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன் சுண்டக்காய் ஃபுல்லாக. இப்போ பாருங்கள், அதே எண்ணெயிலேயே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து கடுகு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 10 பல் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. அந்த பூண்டு வெங்காயத்து கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் பூண்டுலாம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த வெங்காயம் தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சுங்க. இப்போ வந்து மசாலாத்தூள் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூனால் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சுண்டைக்காய் வந்து கசக்காதுங்க. இது வந்து கறி சுண்டைக்கான்னு சொல்லுவாங்க. நாட்டி சுண்டைக்காய் தான் வந்து கசக்குங்க. எல்லாருமே வந்து சாப்பிட்லாங்க. சுகர் பேஷண்ட்டு, பிபி இருக்கவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லதுங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், எண்ணெய் வந்து மேலே வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து வதக்கி வச்ச அந்த சுண்டக்காவை சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா கூட வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டுங்க.
பார்க்கும்போது அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கும் அவ்வளோ நல்லதுங்க. இப்போல்லாம் வந்து ஐப்பசி கார்த்திகை மாதம்லாம் வந்து இது வந்து சீசனுங்க. கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. ஒரு பிளேட் போட்டு நல்லா கொதிச்சு வரட்டுங்க குழம்பு. பாருங்கள், பச்சை சுண்டைக்காய் குழம்பு வந்து நல்லா தலை தலை வந்து கொதிச்சிருச்சு பாருங்கங்க. சூப்பரான பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கங்க. அப்படியே சாதத்தில் போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கங்க. அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு வந்து அவ்வளவு நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலில் பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.